இன்றைக்கி பூங்கார் அரிசி கஞ்சி செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். பூங்கார் அரிசி வந்து பெண்கள் கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இது சாதமாகவோ இல்லை கஞ்சியாகவோ செஞ்சு சாப்பிடலாம். இப்போ கஞ்சி செய்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா கொதி வந்துருச்சு. ரெண்டு வாட்டி அரிசி கழுவிட்டு மிக்சியில் போட்டு முடிஞ்ச அளவுக்கு பவுட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா வெந்து வரட்டும். அரிசியில் நம்ம என்னெல்லாம் பலகாரம் செய்கிறோமோ அதெல்லாம் இதுலேயும் செஞ்சுக்கலாம். நல்ல ஒரு ஃப்ளேவருக்காகவும் நல்ல டைஜஷன் ஆகிறதுக்காகவும் இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், கேரட்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் போட்டுக்கலாம். எல்லாமே நல்லா வெந்து நல்லா கொஞ்சம் கெட்டியாக வரட்டும். இதில் கொஞ்சம் ஸ்பைசஸ்க்காக மிளகு சீரகம் தூளும் உப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டு நல்லா வெந்து வரட்டும். அரை மூடி தேங்காய் வந்து பாலை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி கொஞ்சம் திக்காக வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அரைச்சி வச்சுருக்கேன் இந்த தேங்காய் பாலெல்லாம் ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க, பூங்கார் அரிசி கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கஞ்சி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.